Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயில் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இங்கே பாக்கியத்துக்கிட்ட, அம்மா என்னம்மா இதெல்லாம் பிரச்சனை, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி கேள்வி கேட்குறாங்க, பிரச்சனை செய்கிறாங்கன்னு சொல்ல, இதுதான் என்னுடைய நிலமை, அதெல்லாம் புரிஞ்சுக்காம எங்களை கண்டுக்காம நீ இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா உங்களால் எனக்கு பிரச்சனை வந்துடும் போல, நான் என்ன பேசணும்னு வந்தேன், நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க தங்கமயில். உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, இல்லைம்மா என் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து பேசினாரு, அப்பா கண்டிப்பாக கடைக்கு வேலைக்கு வரக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அப்படி அப்பா கடைக்கு வேலைக்கு வந்தால் உனக்கு தான் பிரச்சனை வரும், கண்டிப்பாக உன்னை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நான் சொல்லிடுவேன், அப்புறம் நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது, போனா போதுன்னு நான் உன்னை பற்றின உண்மையை இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு உங்கள் அப்பாவை எங்கள் கடைக்கு வேலைக்கு அனுப்புறீங்களா? ஏன் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துனது பத்தாதா? இதில் உங்கள் அப்பா வேற கடைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லி எங்கள் அப்பாவை ஏமாத்தணுமா? இப்படிலாம் நடந்தால் நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன். போய் உங்கள் அப்பா கிட்ட பேசு, இல்லை உங்கள் அம்மா கிட்ட பேசு. மறுபடியும் உங்கள் அப்பா கடைப்பக்கம் வந்தாரு அவ்வளவுதான் அப்படின்னு கோவமா சரவணன் சொல்லிட்டு போயிட்டாருமா. என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. நானே என்ன செய்யறதுன்னு இங்கே வந்தா, இங்கே நீங்கள் யார் யார்கிட்டலாம் பணத்தை கடனாக வாங்கியிருக்கிறீங்களோ எல்லாரும் வந்து உங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, என்னமா நடக்குதுன்னு கேட்க, உன்னுடைய கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காம வெளியில கடன் வாங்கி எப்படியோ உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ சரவணன் தம்பி கோவமா பேசுறாருன்னா நீ தான் பொறுமையா பேசி புரிய வைக்கணும். உங்க அப்பாவுக்கு யாரும் நம்பி வேலை தர மாட்டாங்கன்னு உனக்கு தெரியும். ஏற்கனவே அவர் வீட்டில் என்னைக்கும் சம்பாதிச்சு கொடுத்ததே கிடையாது. இருந்தாலும் நான் தான் சமாளிச்சு குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நீ என்னடானா கிடைச்ச இந்த வாய்ப்பு எங்களுக்கு வேண்டான்னு நாங்களே சொன்னா சம்மந்தி எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? சரவணன் தம்பி ஒன்றும் கடையோட ஓனர் இல்லையே, உன் மாமனார் தானே கடையோட ஓனராக இருக்காரு. அவரே நீங்கள் கடைக்கு வேலைக்கு வரலாம் சம்மந்தின்னு சொன்னதுக்கப்புறமா சரவணன் தம்பி எதுக்காக இப்படி பிரச்சனை செய்கிறாருன்னு கேட்க, அம்மா எனக்கு நல்லபடியாக நீங்கள் கல்யாணத்தை செஞ்சு வச்சிருந்தா எனக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நீங்கள் பொய் சொல்லி ஏமாற்றி இப்போ உங்களால் தாம்மா நானும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன். ஏற்கனவே நான் மாசமாக இருக்கேன்னு மறுபடியும் மனசு மாறின சரவணன் மாமா இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்லிட்டோம் ஏமாத்திட்டோம்னு சொல்லி ரொம்ப கோவமாக இருக்காரு. இப்போ வந்து அப்பா கடையில் சேர்ந்தா அப்புறம் பிரச்சனை எனக்கு தாம்மா வரும் அப்படின்னு சொல்லும்போது, என்னைக்காவது அந்த பாண்டியனோட மருமகளாக இருக்கிற நீ உன் மாமா கிட்ட பேசி இல்லை உன் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற பணத்தை எங்களுக்குன்னு கொடுத்துருப்பியா? இல்லை உன் தங்கச்சி படிப்புக்குன்னு தான் கொஞ்சம் செலவு செய்ய பணம் கொடுத்துருப்பியா? நீ இந்த குடும்பத்துக்கு நீ எதுவுமே செய்யலை. ஆனால் நான் என்னெல்லாம் யோசிச்சு உன்னை அந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்புனேன்னு எனக்கு தானே தெரியும். என்னுடைய நிலைமை என்னன்னு பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு நீ பணம் கொடுத்து உதவி செய்ய வேண்டாம். ஆனால் உங்கள் அப்பாவுக்குன்னு இப்போதான் ஏதோ பொறுப்பு வந்திருக்கு, வேலை செய்யணும்னு நினைக்கிறாரு. அவரும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றியா தங்கமயிலுன்னு கேட்க, அம்மா ஏன் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. அப்படி அப்பா வேலைக்கு போனால், அதுவும் என் மாமனார் கடைக்கு வேலைக்கு போனால் பிரச்சனை எனக்கு வரும். அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரர் என்னை சும்மா விடமாட்டார், என்னை பற்றின உண்மையை சொல்வார்.
நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் வர வச்சு அவமானப்படுத்துவார். அதுக்கப்புறம் நானும் நம்ம வீட்டில் தாம்மா வந்து இருக்கணும். அப்படி ஒரு நிலமை வரக்கூடாதுன்னா நீ அப்பா கிட்ட சொல்லி அவர் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, சம்பாதிக்க போகலைனாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக என் மாமனார் கடைக்கு வேலை செய்ய போக வேண்டாமா. இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், நீ தான் நிறைய காரணம் இருக்குன்னு சொல்லி என் மனசை மாற்றின. இப்போ நான் உன்கிட்டயும் பேச முடியாமல், என் வீட்டுக்காரர் பேசுகிற பேச்சை சமாளிக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ ஏமா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல, தங்கமயிலு இதுக்கு மேலே நீ எதுவுமே பேச வேண்டாம். நீ என்னுடைய நிலைமையை பார்த்துட்ட, என் பொண்ணை படிக்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் காலேஜுக்கு நிறைய பணம் கட்ட வேண்டியது இருக்குது. உனக்கு அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறை இருக்காதுன்னு எனக்கு தெரியும். என் குடும்பத்தை நடத்த முடியாமல் நான் கஷ்டப்படுறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. அதெல்லாம் சரவணன் தம்பி உன் மேலே உள்ள கோபத்தில் என்னைக்கும் உண்மையை சொல்ல மாட்டாரு. அப்படி சொல்கிறதா இருந்தா முன்னாடியே சொல்லி உன்னை மாட்டி விட்டுருப்பாருல்ல. உன் மேலே அவருக்கு பாசம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனை செய்யாமல் வீட்டுக்கு கிளம்பு. நீ என்கிட்ட பேசின எதையும் உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்ல போகிறதும் இல்லை. அதே மாதிரி நாளைக்கே உங்கள் அப்பா உன் மாமனார் கடைக்கு வேலைக்கு வரதான் போகிறாரு. அவர் கொஞ்சமாவது வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொடுத்தாதான் உன் தங்கச்சிக்கும் உன்ன மாதிரி ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். நீ இப்படி உன் வாழ்க்கையை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தனா அவ்வளவுதான், நான் என் குடும்பத்தை பார்க்க முடியாது. முதல்ல இங்கேருந்து கிளம்பு தங்கமயிலு. உன் பிரச்சனையை விட எனக்கு தான் நிறைய பிரச்சனை இருக்குது. இதை எப்படி சமாளிக்கன்னு எனக்கு தெரியல. பார்த்தல, ஒவ்வொருத்தரும் வாங்கின பணத்தை திருப்பி கொடுங்கன்னு வந்து பிரச்சனை செய்கிறாங்க. நீ அந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துரு. உங்கள் அப்பாவை எங்கேயும் வேலைக்கு அனுப்பாமல் நான் இந்த குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறல்லம்மா. நாளைக்கு அப்பா வேலைக்கு வந்தாருன்னா பிரச்சனை எனக்கு தான் வரும். முதல்ல யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுமா. நான் சொல்கிற எதையுமே நீ கேட்க மாட்டேங்கிற. பொய் சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ அந்த வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் நான் தான் இருக்கேன் அப்படின்னு தங்கமயில் சொன்னதை அவங்க அம்மா பாக்கியம் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்கன்னு இதுக்கு மேலே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தங்கமயில் அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த தங்கமயிலோட அப்பா ரொம்ப சந்தோஷமா, பாக்கியம் நாளையிலேருந்து நான் வேலைக்கு போக போகிறேன், எம்பிட்டு சந்தோஷமா இருக்குது தெரியுமான்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுக்கு இன்னைக்கு கடன் கொடுத்த எல்லாருமே வந்துட்டாங்க, பணத்தை திருப்பி கேட்குறாங்க, வெளியில தலை காட்ட முடியல, அவங்க முன்னாடி பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு தான் இருந்திருக்கேன். சம்மந்தியோட கடைக்கு வேலைக்கு போறீங்கல்ல, கொஞ்சம் பார்த்து எப்படி நடந்துக்கணும்னு புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்திக்கிட்ட சொல்லி எப்படியாவது சம்பளத்தை தினமும் கொடுக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, கடையில் சம்மந்தி இல்லைன்னா கடையோட பொறுப்பு எல்லாத்தையும் நீங்கள் தான் எடுத்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே கடையில் யாராவது பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் பொறுப்பாக நீங்கள் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ தான் உங்கள் மேலே சம்மந்திக்கு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது. நாளைக்கே 2-3 பேர் வந்து பணத்தை திருப்பி தர சொல்லி கேட்பாங்க. என்னால் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாது. எப்படியோ தங்கமயிலுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டேன். ஆனால் இப்போ நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த கடன் பிரச்சனையை சமாளிக்கணும்னா நீங்கள் அந்த கடையில் நல்ல பொறுப்பாக வேலையை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பணத்தை அங்கே சம்மந்திக்கிட்டேருந்து கேட்டு வாங்கிட்டு வாங்க, நம்ம குடும்பத்துக்காகன்னு சொல்லுங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்ல. அது எப்படி முதல் நாளே சம்மந்திக்கிட்ட வந்து நான் பணம் கேட்க முடியும்? அவர் முதல்ல நான் எப்படி வேலை செய்கிறேன்னு பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவராக கொடுத்தா பரவாயில்ல, பணத்தை கேட்டு வாங்கினா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க? இத்தனை நாள் நான் நல்ல பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தேன்னு நினச்சவங்க இப்போ நம்ம குடும்பத்தை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா பாக்கியம்? என்ன இப்படிலாம் பேசுகிறேன்னு கேட்க, நான் சொல்கிறத கேளுங்க, கேட்டு வாங்க முடியலன்னா அங்கே பணம் இருக்கும்ல கடையில், அந்த பணத்தை எடுத்தாலும் தப்பே இல்லை. நம்ம சம்மந்தியோட பணம் நம்ம பணம் மாதிரி தானே. அவர் மட்டுமா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு? நம்ம மாப்பிள்ளையும் அதே கடையில் தான் இருக்காரு. ஏன் மாப்பிள்ளைக்கு என்ன சம்பளமாக கொடுக்குறாரு? இல்லையே. சம்மந்தி கிட்ட கேட்டால் கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு பணம் கொடுப்பாரு. ஆனால் சரவணன் மாப்பிள்ளை பணத்தை கேட்டு வாங்க மாட்டார். அந்த கடைக்கு நீங்கள் வேலைக்கு போகிறேன்னு சொன்ன உடனே அங்கே நம்ம சம்மந்தியும் சரின்னு சொன்னதை கேட்டு எனக்கு எம்பிட்டு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? ஏன்னா வந்து சம்மந்தி நல்ல வசதியாக தான் இருக்கார். அதனால் நீங்கள் தான் யோசித்து அந்த கடையில் எப்படி வேலை செய்யணுமோ பொறுப்பாக இருக்கிற மாதிரி ஏமாத்தியாவது அங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு வாங்க, இல்லை பணத்தை எடுத்துகிட்டு வாங்க. நான் சொல்கிறது புரியுதுல்ல? இதுலேயும் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, புரியுது பாக்கியம், ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு கொஞ்சம் மாட்டிப்பணும்னு பதட்டமாகவே இருக்குன்னு சொல்ல, பொறுப்பாக இருங்க போதும், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்படியோ நாளைக்கு எப்படியும் நீங்கள் சம்மந்திக்கிட்ட கேட்டு இல்லை எடுத்துட்டாவது வாங்க பணத்தை. ஏன்னா வரவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறேன்னு நானும் தேவையில்லாமல் பேசி அனுப்பிட்டேன். நாளைக்கு நம்ம பணம் கொடுக்கலன்னா அப்புறம் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேச போகிறதும் இல்லை, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன செய்யன்னு தெரியாது தங்கமயிலோட அப்பா வேற வழி இல்லாமல் அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாகவே பாண்டியன் சரவணன் இவங்க எல்லாரும் கடைக்கு வரதுக்கு முன்னாடியே அங்கே வந்து நிற்கிறாரு. உடனே அங்கே வந்த பாண்டியன், என்ன சம்மந்தி ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்களே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க, வேற ஒன்றும் இல்லை, வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டேன், பொறுப்பாக இருக்க வேண்டாமா? நீங்கள் என்னை நம்பி இந்த கடையில் உள்ள எல்லா பொறுப்பையும் கொடுத்தாலும் எல்லா வேலையும் நான் செய்வேன் சம்மந்தி, அதனால் நான் சீக்கிரமாகவே கடைக்கெல்லாம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையோட சாவியை நீங்கள் என்கிட்ட கொடுத்தா கூட நான் கவனமாக பார்த்துப்பேன், கடையவும் நான் சீக்கிரமாகவே வந்து எல்லா வேலையும் செஞ்சிருவேன் நீங்கள் வரதுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்ல, பாத்தியா சரவணா, நம்ம சம்மந்தி இங்கே வேலை செய்ய எவ்வளோ ஆசையாக இருக்காரு, எவ்வளோ ஆர்வமாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வரதுக்கு முன்னாடியே கடைக்கு வந்திருக்காருன்னா எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பழனி பாத்தியான்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க சம்மந்தி, நீங்கள் கடையில் பெருசாக எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்கள் வரவங்க கிட்ட பேசக்கூட வேண்டாம், நீங்கள் அமைதியாக இருங்க, எல்லா வேலையும் பழனியும் இங்கே வந்து சரவணனும் பார்த்துப்பாங்கன்னு சொல்ல, சரவணனுக்கு அவ்வளோ கோவம் வருது. தங்கமயில்கிட்ட எவ்வளவோ சொல்லியும் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசாமல் தன்னுடைய அப்பாவை கடைக்கு வர சொல்லிட்டானா இனியும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது. தங்கமயில் அப்பாவால் பிரச்சனைன்னு ஏதாவது வந்தால் அதுக்கப்புறமா இந்த தங்கமயிலையும் அவள் வீட்டில் உள்ள யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக வந்து சரவணன் கடைக்கு போகிறாரு. இங்கே தங்கமயில் வீட்டில் எந்த வேலையும் செய்ய முடியாமல் நம்ம எவ்வளவோ சொன்னோம், ஆனால் கண்டிப்பாக அம்மா அப்பாவை கடைக்கு அனுப்பியிருப்பாங்க. அங்கே என் அப்பாவை பார்த்துட்டு என் வீட்டுக்காரர் என்ன பிரச்சனை செய்ய போகிறாரோ, வீட்டுக்கு வந்து என்னை மட்டும் சும்மா விட்டுருவாரா என்ன, பிரச்சனை கண்டிப்பாக வரும், எப்படி சமாளிக்க, என்னை பற்றின உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், பாண்டியன் மாமா ரொம்ப கோவமாக என்னை இங்கேருந்து அனுப்பிடுவாங்க. வீட்டில் யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க. ஏன் தான் என் அம்மா புரிஞ்சுக்காம இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்களோ? என் அம்மா தான் புரிஞ்சுக்கல. என் வாழ்க்கைக்காக என் அப்பாவாவது ஒரு நல்ல முடிவெடுத்தா பரவாயில்ல. என் அம்மா பேச்சை மட்டும்தான் என் அப்பா கேட்பாரு. என்ன நடக்க போதோ கடையில் தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது பாண்டியன் அங்கே தனக்கு வேலை இருக்குன்னு வெளியில் கிளம்ப, சம்மந்தி நீங்கள் கடையை பார்த்துக்கங்க, ஏன்னா பழனியும் டெலிவரிக்காக வெளியில் போயிடுவான். அதனால் இங்கே சரவணன் கூட வெளியில் நிறைய ஆளுங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் கடையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, நாங்கள் எல்லாரும் சீக்கிரமாக வந்துடுவோன்னு சொல்ல, என்ன சம்மந்தி நீங்கள், நான் இருக்கும்போது நீங்கள் கடையை பற்றி யோசிக்கவே வேண்டாம், நானே நல்லா கவனமாக பார்த்துப்பேன். இன்னும் கொஞ்ச நாளையில் பாருங்கள், நீங்கள் கடைக்கு வரலனா கூட எல்லா பொறுப்பையும் நம்ம சம்மந்தியே செய்வாங்கன்னு என்னை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்ல சிரிச்சுக்கிட்டே அங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக வெளியில் கிளம்புறாரு. அந்த சமயம் சரவணன் மெதுவாக வந்து தன்னுடைய மாமனார் கிட்ட சொல்கிறாரு, தங்கமயிலோட அப்பா கிட்ட பேசுகிறாரு சரவணன். ஆமாம், நீங்கள் எதுக்காக எங்கள் கடைக்கு இப்போ வேலைக்கு வந்தீங்க? அதான் நான் தங்கமயில் கிட்ட சொல்ல சொன்னேனே அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள நீங்கள், நான் எவ்வளோ பொறுப்பாக இருக்கேன்னு உங்கள் அப்பாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தானே எல்லாரும் வெளியில் போகும்போது கடையவே கவனமாக பார்த்துக்கோங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் என்ன மாப்பிள்ள இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, போதும், நீங்கள் எல்லாரும் என்ன ஏமாத்துறது பத்தாதுன்னு இங்கே வேலைக்கு வந்த நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். எங்கள் அப்பாவுக்கு தான் உங்களை பற்றி தெரியாது. நாளையிலேருந்து இந்த கடைக்கு நீங்கள் வேலைக்கு வரக்கூடாது. அப்படி நீங்கள் வேலைக்கு வந்தீங்கன்னா உங்கள் பொண்ணு தங்கமயில உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுவேன். ஏன் உங்களை பற்றின உண்மை எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். அப்புறம் நான் எடுத்த முடிவை தான் எங்கள் அப்பாவும் எடுப்பார். அதனால் உங்கள் பொண்ணு தங்கமயிலோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா என் பேச்சை கேட்டு நாளையிலேருந்து இந்த கடை பக்கம் வராதிங்க. இந்த கடையிலையும் உங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நான் சொல்கிறத கேட்டால் மட்டும்தான் தங்கமயில் சந்தோஷமாக எங்கள் வீட்டில் இருக்க முடியும். மருமக அப்படின்ற உரிமையும் அவளுக்கு கிடைக்கும். இல்லை என்றைக்குமே தங்கமயில் வேண்டான்னு நான் முடிவெடுத்துடுவேன். எனக்கு எங்கள் அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சரவணன் அங்கேருந்து கிளம்பும்போது தங்கமயிலோட அப்பா யோசிக்கிறாரு, என்ன இங்கே மாப்பிள்ளை இப்படி சொல்கிறாரு, இன்றைக்கி தான் கடைக்கு வந்திருக்கேன், நாளைக்கு கடைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் சம்மந்தி என்னை பற்றி தப்பாக நினைப்பாரே, அதனால் இன்றைக்கி நம்ம கடையை நல்லா கவனிச்சுப்போம் அப்படின்னு வர கஸ்டமர்கிட்டலாம் நல்லபடியாக பேசுகிறாரு தங்கமயிலோட அப்பா. வந்தவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு ஒவ்வொரு வேலையவா செஞ்சிட்ருக்காரு. ஆனால் தங்கமயில் அப்பா யோசிக்கிறாரு, எப்படியோ இந்த பழனிக்கிட்ட கேட்டு ஒவ்வொரு வேலையாக கற்றுக்கிட்டேன், ஆனால் இன்னைக்கு மட்டும் எவ்வளோ கஸ்டமர் வராங்க, எவ்வளோ பணம் கிடைக்குது. ஆனால் தங்கமயிலுக்கும் சரவணன் மாப்பிள்ளைக்கும் இதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். தன்னுடைய பையன் கதிருக்கும் செந்திலுக்கும் மட்டும் உதவி செஞ்ச இந்த பாண்டியன் என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த உதவியும் செய்யாமல் பணம் கொடுக்காம இப்படி இருக்கிறாருன்னா இது சரியே இல்லையே. பாக்கியம் சொல்கிறதும் சரிதான். ஆமாம், இன்னைக்கு மட்டும் எம்புட்டு பணம் வந்திருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாரு. பரவாயில்லையே, இவ்வளோ நேரத்துக்குள்ள நிறைய பணம் சேர்ந்துருச்சு. இதுலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்தா தெரியவா போகுது? அதான் பாக்கியம் சொன்னால நாளைக்கே நம்ம பணம் கொடுத்தாகணும், எல்லாரும் வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. அப்புறம் வெளியில இவங்களுக்காக நம்ம கடன் வாங்கவா முடியும்? வெளியில் நம்ம யார்கிட்டையும் இனி கடன் வாங்கினாலும் நம்மளை நம்பி பணம் கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம இந்த கடைக்கு வேலைக்கு வந்திருக்கோம், தேவையான பணத்தை எடுத்தால் தப்பே இல்லை, எப்படியும் நம்ம சம்மந்தி தானே அப்படின்னு உண்மையை கண்டுபிடிச்சாலும் நம்மளை மன்னிச்சு விட்டுருவாங்க. அதனால இது நம்ம கடை மாதிரி, நம்ம கடையில் உள்ள பணத்தை நாம் எடுக்கக்கூடாதா என்ன? பாக்கியம் அப்படி தானே சொன்னா. அதனால சம்மந்திக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்ப்போம், தேவையான பணத்தை எடுக்க வேண்டியதான் அப்படின்னு அங்கே பார்க்கும்போது தான் சரவணன் கிட்ட பாண்டியன் பணம் கொடுத்து இதை ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னது. அந்த ஆள் அங்கே வரலன்ன உடனே அந்த பணத்தை தனியாக சரவணன் எடுத்து வச்சிருக்காரு. இது என்ன பணம்னு தெரியலையே, இப்போதான் பார்க்குறேன், இந்த பணத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சரவணன் வச்ச அந்த பணத்தை தங்கமயிலோட அப்பா எடுத்து தன்னுடைய பையில வச்சிடுறாரு. அந்த சமயம் பழனி இங்கே வந்து சரவணன் கிட்ட பேசிக்கிட்டே கடைக்கு வர உடனே சரவணன் ரொம்ப சந்தேகமாகவே தங்கமயிலோட அப்பாவை பார்த்துட்ருக்காரு. எதுக்கு நம்ம மாமனார் நம்ம வரதை பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நான் என்ன செய்ய போகிறேன், கடையில் இருந்த வேலையை பார்த்துட்ருக்கேன், நான் பொறுப்பாக வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மற்ற எல்லாரையும் ஏமாற்றலாம், என்னை ஏமாற்ற முடியாது, பார்க்க தானே போகிறேன், எத்தனை நாள் இந்த கடையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு போக, அந்த சமயம் பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. சரவணா, நான் உங்ககிட்ட பணம் கொடுத்தேன்ல, நான் சொல்கிற இடத்துக்கு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணங்கிட்ட பணம் கொடுக்கணுமா, அப்பா பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காரு மாமா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பணத்தை பார்க்கும்போது அந்த பணம் இல்லை. ரொம்ப பதட்டமான சரவணன், மாமா இங்கே தான் நான் பணம் வச்சேன், அந்த பணம் இல்லை, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள நீ வீட்டில் பணத்தை வச்சுட்டு வந்துட்டியா, தங்கமயில் கிட்ட வேணும்னா ஃபோன் பண்ணி கேளுன்னு சொல்ல, உடனே சரவணன் தங்கமயில் கிட்ட எப்படி ஃபோன் பண்ணி கேட்குறது, நான் தான் தங்கமயில் கிட்ட பேசவே மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் என்ன செய்யணும்னு தெரியாமல் மறுபடியும் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் ரூம்லேயே பணத்தை வச்சுட்டு வந்துட்டேனான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுன்னு சொல்லும்போது, இல்லையே மாமா, நான் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கேன், நீங்கள் எந்த பணத்தையும் நம்ம ரூமில் வைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க தங்கமயில். அப்படியா, சரி நான் அப்பாவை போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் சரவணன் உடனே அங்கேருந்து கிளம்பி போக, அப்போ தான் இங்கே தங்கமயிலோட அப்பாவுக்கு தெரியுது, வசமாக மாட்டிக்கிட்டேன், இங்கே கடையில் வேற ஒவ்வொருத்தரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, எடுத்த பணத்தையும் வைக்க முடியாதே, அப்படி நான் வைக்கிறத பார்த்துட்டாங்கன்னா நான் மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட தங்கமயிலோட அப்பா சொல்கிறாங்க, நான் ரொம்ப நேரமாக கடையிலேருந்து வேலை செஞ்சுட்டேன், இன்னைக்கு மட்டும் நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுறேனேன்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் கிளம்பலாம், நீங்கள் தினமும் இங்கே வரணும்னு கூட அவசியம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா அந்த கடைக்கு வாங்க, ஏதோ நீங்கள் கடைக்கு வரேன்னு சொன்னதுனால தான் இங்கே வந்து பாண்டியன் மச்சான் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, பணம் நம்மக்கிட்ட இருக்குது, இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா உடனே தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. பாக்கியத்துக்கிட்ட அந்த பணத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்த பாக்கியம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, பொறுப்பாக வேலை செஞ்சு இவ்வளோ பணம் நம்ம சம்மந்தியே கொடுத்தாங்களான்னு கேட்க, இல்லை கடையிலேருந்து பணத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல பேரதிர்ச்சியோடு இருக்காங்க பாக்கியம். இங்கே பாண்டியனை பார்க்க போன சரவணன், அப்பா தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் கொடுத்த பணத்தை எங்கே வச்சேன்னு ஞாபகமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, சரவணா வீட்டிலேயே நீ தான் பொறுப்பாக இருக்கிறேன்னு நினச்சா நீ என்ன இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்க அப்படின்னு கேட்க, அப்பா இல்லைப்பா வீட்லேயே நான் பணத்தை வைக்கலன்னு தங்கமயில் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, என்ன செய்யணும்னு தெரியலப்பான்னு யோசிக்கும் போது அப்போ தான் சரவணனுக்கு தோணுது, நம்ம கடையில் தான் பணத்தை வச்சோம், நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிய வருது, தங்கமயிலோட அப்பா இன்றைக்கி தான் வேலைக்கு வந்தாங்க, இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டாரா, நான் கடையில் தான் பணம் வச்சேன், எனக்கு இப்போ தான் ஞாபகமே வருது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நான் வெளியில் போயிட்டு வரேன்ப்பா, நான் கண்டிப்பாக வரும்போது பணத்தோட தான் வருவேன், எனக்கு இப்போ ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்தோட வீட்டில் போய் நிற்கிறாரு சரவணன். இங்கே சரவணன் வரதை பார்த்த உடனே இங்கே பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும் ரொம்பவே பதட்டமாக இருக்க, ஆமாம் தங்கமயிலோட அப்பா எங்கே அப்படின்னு கேட்க அவரும் வெளியில் வராரு. மாப்பிள்ள நான் இப்போ தான் மாப்பிள்ள கடையிலேருந்து வந்த எல்லா வேலையும் செஞ்சுட்டேன்னு சொல்லும்போது, என்ன வேலை செஞ்சீங்க, நான் வச்ச பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாப்பிள்ள நான் பணத்தை எடுக்கவே இல்லைன்னு சொல்ல, பொய் சொல்லி ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கடன் கொடுத்த எல்லாரும், என்ன பாக்கியம் பணம் கிடச்சிருச்சு வந்து பணத்தை வாங்கிக்கோங்கன்னு சொன்னீங்களே, என்ன உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கெல்லாம் போகிறதா ஃபோனில் சொன்னீங்க, இதெல்லாம் உண்மைதானா? இத்தனை நாள் வேலைக்கு போகாமல் இருந்த தங்கமயிலோட அப்பா இப்போ சம்மந்தி கடைக்கே வேலைக்கு போயிட்டாரா? போன முதல் நாளே பணம் கொடுத்துட்டாங்க போல, அதனால தானே எங்களை வர சொல்லி கடன் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு எங்களை கூப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது உடனே பாக்கியம் யோசிக்கிறாங்க, மாப்பிள்ளை இருக்கும்போதான் இவங்கெல்லாம் வரணும், இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க, இப்போ என் பணம் கிடைக்கல அவ்வளவுதான், எங்கள் அப்பா என்னை தப்பாக நினைப்பாரு, அப்படிலாம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லும்போது உடனே மாப்பிள்ளை எங்களை வந்து மாட்டி விட்டுறாதீங்க, சம்மந்தி ரொம்பவே தப்பாக நினைப்பாங்க, என் வீட்டுக்காரர் தான் பொறுப்பே இல்லாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாரு, நாளையிலேருந்து உங்கள் கடைக்கு என் வீட்டுக்காரரை அனுப்பவே மாட்டேன், ஆனால் இந்த விஷயத்த சொல்லி எங்களை அவமானப்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி அத்தை செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இப்படி வந்து பேசுகிறீங்களே, அசிங்கமாக இல்லை? உங்களை நம்பி கடைக்கு வர சொன்னால் என்ன வேலை செஞ்சுருக்கீங்கன்னு தங்கமயிலோட அப்பாவை பார்த்து கேள்வி கேட்குறாரு சரவணன். தலை குனிஞ்சு நிற்கிற தங்கமயிலோட அப்பாவை கூப்பிட்டுட்டு அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு பாண்டியன் முன்னாடி வந்து நின்று இங்கே வந்து, அப்பா கடையில் வச்ச பணத்தை எடுத்தது இந்த தங்கமயிலோட அப்பா தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற சரவணன் அப்படின்னு கேட்கும்போது, உண்மைதான்ப்பா, தங்கமயில் ஏற்கனவே நிறையா படிச்சிருக்கிறதா போய் சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அது எல்லாம் பொறுமையாக உண்மை தெரிஞ்சும் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன், தங்கமயில் வந்து என்னை ஏமாத்திட்டாப்பா, மாசமாக இருக்கிறதா சொல்லி பொய் சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் நிறையா படிச்சிருக்கா தங்கமயில்னு சொல்லி இவங்க எனக்கு தங்கமயில கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதுக்கப்புறம் தான்ப்பா எனக்கு உண்மை தெரியும், இப்போ வரைக்கும் இவங்க குடும்பத்தை குடும்பத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் பொறுப்பாக என்னை நம்பி கொடுத்த பணத்தை என் மாமனாரே எடுத்திருக்காருப்பா. இப்போ தான் அவங்க வீட்டுக்கு போய் இந்த பணத்தை வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு மேலேயும் உண்மையை சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த உண்மையை சொல்கிறேன். இனியும் தங்கமயிலோட அப்பா நம்ம கடைக்கு வேலைக்கு வரக்கூடாதுல்லப்பா. இவரை நீங்கள் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துடக்கூடாதுல்லப்பா. அதனால தான்ப்பா இப்போ நடந்த எல்லாத்தையும் நான் சொல்ல வேண்டியதாயிருச்சு. நான் என்ன செய்யன்னு தெரியலப்பா அப்படின்னு அழுதுகிட்டே சரவணன் உண்மையை சொன்ன உடனே, என்னது இது, நம்ம எல்லார்கிட்டையும் கேட்டு சம்மந்தி நம்ம கடைக்கு வேலைக்கு வரட்டும், அவங்க குடும்பத்துக்கும் நம்ம உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்னு நான் தான் இவங்க குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மனசோட வேலைக்கு வர சொன்னேன். ஆனால் தங்கமயில் நிறைய படிச்சிருக்கான்னு சொல்லி இங்கே சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்களா? இந்த உண்மை தெரிஞ்சு என் பையன் அந்த குடும்பத்தை மாட்டி விடணும்னு நினைக்காம தங்கமயிலை பற்றின உண்மை எனக்கு தெரிஞ்சால் நான் கஷ்டப்படுவேன்னு எதையும் சொல்லாமல் இருந்திருக்கான். ஆனால் தங்கமயிலோட அப்பா இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காங்களே அப்படின்னு ரொம்ப கோவமாக சம்மந்தி என்ன செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு கேட்க, என்னை மன்னிச்சிடுங்க, சரவணன் மாப்பிள்ளை சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அதுக்காக என் மேலே உள்ள கோவத்தில் தங்கமயிலுக்கு எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்னு கண் கலங்கி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் இருந்த கோவத்தில் செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என் பையன் சரவணனை நீங்கள் அள வச்சிட்டீங்க, அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இதுக்கு மேலேயே நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், நீங்கள் செஞ்ச தப்புக்கு நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு தங்கமயிலோட அப்பாவை கோவமாக வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். நீங்கள் செஞ்ச தப்புக்கு இங்கே தங்கமயில உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போங்க. என் பையன் இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சது எனக்கு தெரியாது, இன்னைக்கு எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல அப்படின்னு கோவமாக பாண்டியன் தன்னுடைய முடிவை சொல்ல, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. என்னுடைய வீட்டில் நிறைய பிரச்சனை, நிறைய கடன் வாங்கிட்டேன். அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து உங்கள் கடையிலேருந்து பணத்தை எடுத்துட்டேன். வேணும்னே இப்படிலாம் நான் செய்யலை. மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க. என்னால் என் பொண்ணு வாழ்க்கைக்கு பிரச்சனை வரக்கூடாது. தங்கமயில் எவ்வளவோ சொன்னான், நான் தான் கேட்காம உங்கள் கடைக்கு வேலைக்கு வந்தேன். அது மட்டும் இல்லை, இந்த பணத்தை எடுத்ததும் என்னுடைய தப்பு தான். என்னையும் மன்னிச்சிருங்க, தங்கமயிலையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குற தங்கமயிலோட அப்பா அவமானப்பட்டு இங்கே பாண்டியன் முன்னாடியும் சரவணன் முன்னாடியும் இங்கே அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு தங்கமயில் அப்பா. சரவணன் மாப்பிள்ளை கிட்ட இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே, என்னால் என் பொண்ணு தங்கமயில் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியம்.